ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் தயாரிக்கக்கூடிய ஸ்ரீ மகாபிரசாதம் ஸ்ரீ லட்டுவில் மீனாயிலும் மாட்டு கொழுப்பும் கலந்துள்ளதாக செய்தித்தாளில் தெரிந்து கொண்டோம். அதே செய்தித்தாளில் அதை ஊர்ஜிதப்படுத்தியுள்ளார்கள். இதை மேன்மேலும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது புரட்டாசி மாதத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திருவேங்கடமுடையானுடைய குழந்தைகளுக்கும் பக்தர்களுக்கும் மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக உள்ளது. இந்த தவறை செய்தவர்களை உடனடியாக கைது செய்து அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இந்த உலகத்திலேயே எங்கு சென்றாலும், எந்த கோவிலுக்கு சென்றாலும் திருப்பதி சென்று வாருங்கள் என்று சொல்வார்கள். திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்று கூட ஒரு வார்த்தை உண்டு. அதுபோல் திருப்பதி என்றாலே லட்டுதான் மிகவும் முக்கியமானது. திருவேங்கடமுடையானுக்கு நைவேத்தியம் செய்து இந்த உலக மக்களிடையே மிக பிரசித்தி பெற்ற லட்டுவில் இதுபோல் ஒரு கலப்படம் நடந்துள்ளது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களின் மனதில் மிகவும் ஆழ்ந்த துன்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாம் அனைவரும் இதுபோல் இனிமேல் நடக்காமல் இருக்க திருவேங்கடமுடையானை பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த விஷயத்தை அரசியல் செய்யாமல் கூடிய விரைவில் மத்திய அரசு கையில் எடுத்து இதை ஆழ்ந்து ஆராய்ந்து உடனடியாக நல்ல விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இந்த புரட்டாசி மாதத்தில் இதுபோல் ஒரு திருவேங்கடமுடையானுக்கு ஏற்பட்ட பிரசாத கலங்கத்தில் நாம் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் சேர்ந்து திருவேங்கடமுடையானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். தவறு செய்தவர்களுக்காக கூட நம்ம மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். இனிமேல் கொண்டு இதுபோல் நடக்காமல் இருக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த உலக மக்களுக்காகவும் இந்த திருவேங்கடமுடையான் பக்தர்கள் அனைவருக்காகவும் ஆண்டாள் சொன்னது போல் அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுவேர் அழைத்தனமும் சிறியருளாதேன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த புரட்டாசி மாதத்தில் இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தெடுத்து இனிமேல் கொண்டு இது மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு திருவேங்கடமுடையான் அருள் புரிய வேண்டும் என்றும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் மன்னித்து அஜ்ஞானினா மயா தோஷான் அசேஷான் விகிதான் ஹரே க்ஷமஸ்துவத்வம் க்ஷமஸ்துவத்வம் ஸ்ரீ சேஷசைல சிகாமணேன்னு திருவேங்கடமுடையான் பாதத்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கெட்டியாக பற்றி கொள்ளணும். நாங்கள் இது விஷயமாக இந்த உலகத்திற்கு அமைதி ஏற்பட, சாந்தம் ஏற்பட, அனைத்து மக்களும் நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்கும் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னாரை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த உலகத்துக்கே ஆச்சாரியரான பகவத் ஸ்ரீ ராமானுஜரையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அவருடைய மறு அவதாரமான ஸ்ரீ மணவாள மாமுனிகளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு நாங்கள் இந்த உலகம் க்ஷேமமாக இருக்க ஸ்ரீ திருவேங்கடமுடையானிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா.